ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நமது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான கால வேளையில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இன்றைய குறித்த தேவனுடைய வார்த்தையை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று லூக்கா 6:38 வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் நமக்காக உண்டாக்கினார். வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கி இந்த உலகத்தில் நம்மை வாழ வைத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிதாவாகிய தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அனுப்பி கொடுத்தார். ஆண்டவராக இயேசு நமக்காக சிலுவையிலே இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார். இந்த ஆண்டவர் விசுவாசிக்கிற மக்களுக்கு சகல நன்மைகளையும் சமூலமாய் கொடுக்கிற நம்முடைய தேவன் ஜீவ தேவனாக இருக்கிறார். ஆக இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக கொடுத்து வாழ வேண்டும். கொடுத்து வாழும்போது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். முதலாவதாக நாம் மன்னிப்பை கொடுத்து வாழ வேண்டும். ஆண்டவர் நம்மை மன்னித்து தேவனுடைய பிள்ளையாக நம்மை மாற்றி இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் பிறரை எப்போதும் மன்னிக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவராக இருந்தபடியால் விபச்சாரத்தில் அகப்பட்ட சகோதரியை அழைத்து வந்தார்கள். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய பாவத்தை மன்னித்து விடுவித்தார். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிறர் செய்த தவறுகளை நாம் மன்னிக்கும் பொழுது நிச்சயமாகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவர். மார்க் 11:25 வாசிக்கிறோம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யார் பேராவது குறை உண்டாயிருக்குமானால் அந்த குறையை நீங்கள் அவனுக்கு மன்னியுங்கள் என்று சொல்லி போட்டிருக்கு. நாம் மன்னிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். மன்னிப்பை நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக பிறருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து வாழ வேண்டும். எபேசியர் 1:3 வாசிக்கிறோம். நாம் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆனபடினால் நாம் ஆசீர்வதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். 1 பேதுரு 3:8 வாசிக்கிறபடி நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டபடியால் நாம் பிறரை ஆசீர்வதிக்க வேண்டும். பழிக்கு பழி வாங்கக்கூடாது, சபிக்கக்கூடாது. ஆகையால் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தார். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தார். யாக்கோபு 12 கோத்திர பிதாக்களையும் அவர் ஆசீர்வதித்தார். அதேபோல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனபடினால் இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் பிறரை மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்க வேண்டும். அடுத்தபடியாக கர்த்தருடைய சமூகத்தில் நேரத்தை கொடுக்க வேண்டும். நான் நம்முடைய தனி ஜெபத்தில் வேதத்தை வாசிக்க, ஜெபிக்க நேரம் கொடுக்க வேண்டும். தானியேல் டெய்லி தேவ சமூகத்தில் நேரத்தை கொடுத்து ஜெபித்தபடியால் தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. தாவீது காலையில் அதிகாலையில் தேவ சமூகத்தில் கர்த்தரை தேடப்படுகிறவராக காணப்பட்டார். ஆகிய அன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் தனிப்பட்ட முறையில் நம்ம ஆண்டவரை நேசித்து நாம் கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் பாட்டு பாடி ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்துக்கு வந்து நேரத்தை கொடுத்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தருக்காக நேரத்தை கொடுக்கும்போது நிச்சயமாகவே நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தபடியாக நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். பிள்ளைகள் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம். பிள்ளைகளை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளாக வளரும்படியாக அந்த பிள்ளைகளை ஜெபத்தில் வழிநடத்த வேண்டும், ஆலயத்துக்கு அழைத்து வர வேண்டும். இப்படி நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளரும்படியாக கர்த்தருக்குள் கொண்டு வர வேண்டும். ஆகையால் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் அப்படிதான் வந்து அன்னாள் தேவன்கிட்ட ஜெபம் பண்ணா, அன்னாளுக்கு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அதை உமக்கென்று ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி ஜெபித்தார். மலடியாக இருந்த அன்னாளுக்கு ஆண்டவர் வந்து கிருபையாக ஆண் குழந்தை கொடுத்தார். அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தபடியால் சாமுவேல் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக கர்த்தருக்காக பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஊழியங்களை வல்லமையை பயன்படுத்தார். ஆகிய பிள்ளைகளை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து வாழும்போது அவர்கள் கர்த்தரை சேவிப்பார்கள், அநேக ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியத்தில் விசேஷமாக நம்முடைய வருமானத்தில் நாம் கர்த்தருடைய ஊழியத்துக்காக தசம காணிக்கை கொடுத்து வாழ வேண்டும். கொடுங்கள் அப்போது கொடுக்கப்பட்ட வார்த்தைப்படி நீதிமொழி 3:9 வாசிக்கிறோம். உன் விளைவின் எல்லா முதல் பலனான கர்த்தரை கனம் பண்ணு என்று வாசிக்கிறோம். கர்த்தரை கனம் பண்ணி நாம் தேவனுடைய ஊழியத்துக்காக கொடுக்கும்போது நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், தசமமாக என்னுடையது அப்படிங்க. நம்முடைய வருமான தசமமாக காணிக்கையில் கர்த்தருக்காக மாதந்தோறும் கொடுக்கும்போது நிச்சயமாகவே தேவன் நம்முடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, நாம் பிறருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து நாம் வந்து வாழ வேண்டும். கர்த்தருடைய சுவிசேஷத்தை கொடுக்க வேண்டும். 1 பேதுரு 2:9 வாசிக்கிறோம். அவருடைய புண்ணியத்தை அறிவிக்க முடியாத தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை பிறருக்கு நாம் அறிவிக்க வேண்டும். ரட்சிப்பை பிறருக்கு சொல்ல வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று பவுல் சொல்கிறார். ஆகையால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நாம் செபிக்க வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அப்பொழுது அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட அது ஏதுவாக இருக்கும். ஆகிய ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக வாழக்கூடிய வாழ்க்கையில் அப்போ தேவனை போல ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் கொடுத்து வாழும்போது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். முதலாவதாக பிறரை மன்னித்து வாழ வேண்டும், மன்னிப்பை கொடுக்க வேண்டும். இரண்டாவது ஆசீர்வாதத்தை கொடுத்து வாழ வேண்டும். மூன்றாவதாக கர்த்தருடைய சமூக நேரத்தை கொடுத்து நாம் செபிக்கும் பொழுது அதுக்குள்ள ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார். தானியேல் 3 வேளை ஜெபித்தபடியால் தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். டெய்லி ஆண்டவருக்காக நேரத்தை கொடுத்தான். அது மாத்திரமல்ல, பிள்ளைகளை கர்த்தருக்காக கொடுத்து நாம் வந்து வளர்க்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கும். நம்முடைய வருமானத்தில் நம்ம ஊழியத்துக்காக கொடுக்கும்போது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மை அர்ப்பணித்து மற்றவங்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கும் போது அதன் மூலியமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆகிய அந்த உலகத்தில் அந்த ஆண்டவரை போலவே நாம் கொடுத்து வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகிய ஒவ்வொருவரும் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்காக நம்மை உண்மையை ஒப்பு கொடுத்து வாழ்வது நிச்சயமாகவே தேவன் நம்மை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.